வணக்கம் ராமநாதபுரம் மக்களே. இன்று நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக பிரதானமான E C R road நேருக்கு நேர் இருக்கும் ஒரு அருமையான வர்த்தக நிலத்தை உங்களுக்கு காண்பிக்கின்றோம். நகர வளர்ச்சிக்கு முக்கியமான இந்த ரோடு எதிர்காலத்தில் வணிகத்திற்கேற்ற மிகப்பெரிய வாய்ப்பு கொண்ட பகுதி. மொத்த பரப்பளவு பதினாறு புள்ளி ஐம்பது சென்ட். நகரத்தில் இத்தனை பெரிய அளவில் ஒரே தடவையில் கிடைக்கப் போகும் வாய்ப்பு அரிது. கமெர்ஷியல் பில்டிங், shopping complex, ஹோட்டல், car ஷோரூம், ஷோரூம் எதற்கும் பொருத்தமான இடம். ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் போன்ற நிறுவனங்கள், ரோடு டிராவலர்கள், சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதற்கு ஏற்ற இடம். எதிர்கால நகர வளர்ச்சி இந்த பகுதியை விலை உயரும். அரசின் சாலை மேம்பாட்டு திட்டங்களால் அணுகுமுறை இன்னும் மேம்படும். நீண்ட கால முதலீட்டுக்கும் உடனடி வணிகத்துக்கும் உகந்த இடம். நண்பர்களே, முதலீடு செய்ய சரியான நேரமும் இடமும் இதுவே. விருப்பம் இருப்பவர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலம் நாளைய வணிக உலகில் உங்கள் கனவை நனவாக்கும் தளம். மேலும் விவரங்களுக்கு மற்றும் நேரில் பார்வைக்கு கீழே கொடுத்துள்ள எண்ணை அழைக்கவும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.